தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி சாத்தியமா? கூட்டணி ஆட்சி வருமா? கூட்டணி மந்திரி சபை அமையுமா? இப்படிலாம் வந்து பல்வேறு விவாதங்கள் வந்து கிளப்பப்பட்ட சூழ்நிலையில் 2026 சட்டசபை தேர்தல் வந்தாச்சு, வரப்போது, மணி ஓசை கேட்டாச்சு. மக்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி வந்து மக்களை தேடி பயணிக்க தொடங்கிட்டாங்க சொல்லலாம். மக்கள் என்ன முடிவெடுப்பாங்க ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் கூட்டணி ஆட்சி சாத்தியமா? இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திருமாவளவன் என்ன சொன்னாங்கன்னா, அவர் தான் வந்து முதல்ல முன்னேற்றினாங்க. என்னன்னா, கூட்டணி ஆட்சி வேண்டும், கூட்டணி ஆட்சி வேண்டும் முழக்கத்தை வந்து இந்த ஆண்டு தொடக்கத்திலே ஆரம்பிச்சது யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் கட்சி தலைவர் திருமாவளவன் தான் வந்து ஆரம்பிச்சார். பட் அவர் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே அதை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சு எல்லாருமே கூட்டணி ஆட்சி முறையை வந்து கொண்டு வந்துட்டாங்க. தேமுதிக கூட கூட்டணி ஆட்சி முறை சிறப்பான கூடியது அப்படின்னு சொல்லி வரையறுத்திருக்காங்க. அதுமாதிரி அன்புமணி தலைமையிலான பாமகவும் கூட்டணி ஆட்சி சிறப்பு சொல்லி அவங்களும் ஒரு சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி கூட்டணி ஆட்சிக்கு குரல் ஒரு பக்கம் எழுத்துக்கிட்டு இருக்கு. விஜய் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்படி கூட்டணி ஆட்சிக்கான ஒரு கருத்து, ஒருமித்த கருத்து வந்துட்டு இருக்க சூழ்நிலையில ஏற்கனவே இந்த குரல் கொடுத்த திருமாவளவன் வந்து அதை வந்து பின்வாங்கிருக்கான்னு சொல்லலாம். கூட்டணி ஆட்சி வந்து இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு அவரும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்தாலும் சரி அதிமுக வந்தாலும் சரி ரெண்டு கட்சிகளுமே இன்னும் மக்கள் செல்வாக்கை இழக்கவில்லை. மக்களுடைய அன்பை பெற்று மக்கள் செயல்பட்டு தான் அரசியல் கட்சிகளை வந்து அந்த ரெண்டு கட்சிகளும் உயிர் கொண்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் சரி திமுகவும் சரி எந்த ஒரு இதையும் பாதிப்பையும் அடையவில்லை. மக்களுடைய கருத்துக்களை ஏற்று, மக்களுடைய நம்பிக்கையை ஏற்று அந்த கட்சி செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த கட்சி வீழ்ச்சியாகாத பட்சத்தில் கூட்டணி ஆட்சி முறை எப்படி வரும்? கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ரெண்டு கட்சியும் பலவீனப்படவில்லை. பலவீனப்படாத கட்சிகளிலிருந்து எப்படி கூட்டணி ஆட்சி எதிர்பார்க்க முடியும் என்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்காரு. இதன் மூலம் ரெண்டு கட்சியும் பலமான கட்சிங்கிறத அவர் உறுதி செஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி முறை தற்போது சாத்தியமில்லைங்கிறதுக்கான விளக்கத்தையும் இது கொடுத்திருக்காரு சொல்லலாம். அவர் கொடுத்த விளக்கம் சரிதானா? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வருமா வராதாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.